ஆசிரியர் அவர்களுக்கும், எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. அவ்வாறு என் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைக்கும் எனதருமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. அதேபோல் தனது வாழ்வில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இங்கு கூடியிருப்பது எந்த ஒரு சாதாரண நாளையும் கொண்டாடுவதற்கல்ல. நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூர்வதற்காகவும் நமது சுதந்திர உரிமையை மீட்டெடுத்த நாளை போற்றுவதற்காகவும் இந்த நாளை கொண்டாடுகிறோம். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை. அவர்கள் அடக்குமுறை ஆட்சி மற்றும் சொந்த அச்சங்களுக்கு எதிராக இந்த நாளை பரிசளிக்க போராடினர். இன்று நாம் சாதாரணமாக தோன்றும் காற்றை சுவாசிக்கிறோம். ஆனால் அது ஒரு சுதந்திர தேசத்தில் நம்பிக்கை கொண்டவர்களின் தியாகங்கள், போராட்டங்கள் மற்றும் அழியாத ஆவியின் வாசனையை கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் 200 ஆண்டுகள் அடிமை தலையில் இருந்த நம் பாரத நாடு விடுதலை அடைந்ததாக கற்பனையில் கண்டு மகிழ்ந்து, ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என மகாகவி பாரதியார் பாடினார். ஆனால் பாரத நாடு சுதந்திரம் அடைவதை காண்பதற்கு கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாகவே இயற்கையோடு கலந்து விட்டார் யாருக்கும் தலைவணங்காத அந்த மகாகவி. அந்த சுதந்திரம் அவ்வளவு சுலபமாக கிடைக்கவில்லை. அது யாரால் கிடைப்பது என்பதை பாருங்கள். அண்ணல் காந்தியின் அகிம்சையாலும், நேருவின் நேர்மையாலும், கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பாலும், கட்டபொம்மனின் கம்பீரத்தாலும் கிடைத்த சுதந்திரம். வேலு நாச்சியாரின் வேட்கையாலும், வஉசியின் வலிமையாலும், லட்சுமிபாயின் லட்சியத்தாலும் கிடைத்த சுதந்திரம். இந்திரா காந்தியின் இரும்பு இதயத்திற்கும், பட்டேலின் பங்களிப்பிற்கும், பாரதியின் படைப்பிற்கும், காமராஜரின் கண்ணியத்திற்கும், இந்த தியாகிகளின் தியாகத்திற்கும் கிடைத்த சுதந்திரத்தை காப்போம். சுதந்திர காற்றை சுவாசிப்போம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று சொன்னார் கவிஞர் ராமலிங்க பிள்ளை. இந்த வரிகளை கேட்டு மெய்சிலிர்க்கலாம். ஆனால் அவர் கூறிய அந்த யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
எதிர் திசையில் இருந்தவன் பீரங்கிகளோடு முன்னேறிய அதே வேளையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுதந்திரம் பெற்று தந்தவர்களை இந்நாளில் நாம் மறக்கக்கூடாது. உயிரெழுத்தின் வழியாக சுதந்திரமானது இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறது. அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔபதம் தந்த நாடு. இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடு. இது இந்தியாவிற்கு தொடக்கத்திலிருந்தே உள்ளது. கல்லும் மண்ணும் பிறக்கும் முன் பிறந்த தமிழ் மொழிக்கு வணக்கம். வீரம் நிறைந்த தமிழக மண்ணுக்கு வணக்கம். இவ்வாறு இங்கு கூடி என் பேச்சை கவனித்த அனைத்தருமை மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். ஹாய் காய்ஸ், நீங்கள் சுதந்திர தினத்துக்கு பேச்சு போட்டியில் கலந்துருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் கண்டிப்பாக பேசுங்க. உங்கள் ஸ்பீச் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்களே எழுதுங்கள், அது நிறைவேறும். அவ்வாறு என் வாழ்க்கையை எனது விருப்பப்படி எழுத உதவும் எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. அவ்வாறு என் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைக்கும் எனதருமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. அதேபோல் தனது வாழ்வில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இங்கு கூடியிருப்பது எந்த ஒரு சாதாரண நாளையும் கொண்டாடுவதற்கல்ல. நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூர்வதற்காகவும் நமது சுதந்திர உரிமையை மீட்டெடுத்த நாளை போற்றுவதற்காகவும் இந்த நாளை கொண்டாடுகிறோம். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை. அவர்கள் அடக்குமுறை ஆட்சி மற்றும் சொந்த அச்சங்களுக்கு எதிராக இந்த நாளை பரிசளிக்க போராடினர். இன்று நாம் சாதாரணமாக தோன்றும் காற்றை சுவாசிக்கிறோம். ஆனால் அது ஒரு சுதந்திர தேசத்தில் நம்பிக்கை கொண்டவர்களின் தியாகங்கள், போராட்டங்கள் மற்றும் அழியாத ஆவியின் வாசனையை கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது.
ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் 200 ஆண்டுகள் அடிமை தலையில் இருந்த நம் பாரத நாடு விடுதலை அடைந்ததாக கற்பனையில் கண்டு மகிழ்ந்து ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என மகாகவி பாரதியார் பாடினார். ஆனால் பாரத நாடு சுதந்திரம் அடைவதை காண்பதற்கு கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாகவே இயற்கையோடு கலந்து விட்டார் யாருக்கும் தலைவணங்காத அந்த மகாகவி. அந்த சுதந்திரம் அவ்வளவு சுலபமாக கிடைக்கவில்லை. அது யாரால் கிடைப்பது என்பதை பாருங்கள். அண்ணல் காந்தியின் அகிம்சையாலும் நேருவின் நேர்மையாலும் கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பாலும் கட்டபொம்மனின் கம்பீரத்தாலும் கிடைத்த சுதந்திரம். வேலு நாச்சியாரின் வேட்கையாலும் வஉசியின் வலிமையாலும் லட்சுமிபாயின் லட்சியத்தாலும் கிடைத்த சுதந்திரம். இந்திரா காந்தியின் இரும்பு இதயத்திற்கும் பட்டேலின் பங்களிப்பிற்கும் பாரதியின் படைப்பிற்கும் காமராஜரின் கண்ணியத்திற்கும் இந்த தியாகிகளின் தியாகத்திற்கும் கிடைத்த சுதந்திரத்தை காப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று சொன்னார் கவிஞர் ராமலிங்க பிள்ளை. இந்த வரிகளை கேட்டு மெய்சிலிர்க்கலாம். ஆனால் அவர் கூறிய அந்த யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எதிர் திசையில் இருந்தவன் பீரங்கிகளோடு முன்னேறிய அதே வேளையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுதந்திரம் பெற்று தந்தவர்களை இந்நாளில் நாம் மறக்கக்கூடாது. உயிரெழுத்தின் வழியாக சுதந்திரமானது இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறது. அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔபதம் தந்த நாடு. இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடு. இது இந்தியாவிற்கு தொடக்கத்திலிருந்தே உள்ளது. கல்லும் மண்ணும் பிறக்கும் முன் பிறந்த தமிழ் மொழிக்கு வணக்கம். வீரம் நிறைந்த தமிழக மண்ணுக்கு வணக்கம். இவ்வாறு இங்கு கூடி என் பேச்சை கவனித்த அனைத்தருமை மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். ஹாய் காய்ஸ், நீங்கள் சுதந்திர தினத்துக்கு பேச்சு போட்டியில் கலந்துருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் கண்டிப்பாக பேசுங்க. உங்கள் ஸ்பீச் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்களே எழுதுங்கள், அது நிறைவேறும். அவ்வாறு என் வாழ்க்கையை எனது விருப்பப்படி எழுத உதவும் எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. அவ்வாறு என் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைக்கும் எனதருமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. அதேபோல் தனது வாழ்வில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இங்கு கூடியிருப்பது எந்த ஒரு சாதாரண நாளையும் கொண்டாடுவதற்கல்ல. நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூர்வதற்காகவும் நமது சுதந்திர உரிமையை மீட்டெடுத்த நாளை போற்றுவதற்காகவும் இந்த நாளை கொண்டாடுகிறோம். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை. அவர்கள் அடக்குமுறை ஆட்சி மற்றும் சொந்த அச்சங்களுக்கு எதிராக இந்த நாளை பரிசளிக்க போராடினர். இன்று நாம் சாதாரணமாக தோன்றும் காற்றை சுவாசிக்கிறோம். ஆனால் அது ஒரு சுதந்திர தேசத்தில் நம்பிக்கை கொண்டவர்களின் தியாகங்கள், போராட்டங்கள் மற்றும் அழியாத ஆவியின் வாசனையை கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் 200 ஆண்டுகள் அடிமை தலையில் இருந்த நம் பாரத நாடு விடுதலை அடைந்ததாக கற்பனையில் கண்டு மகிழ்ந்து ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என மகாகவி பாரதியார் பாடினார். ஆனால் பாரத நாடு சுதந்திரம் அடைவதை காண்பதற்கு கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாகவே இயற்கையோடு கலந்து விட்டார் யாருக்கும் தலைவணங்காத அந்த மகாகவி. அந்த சுதந்திரம் அவ்வளவு சுலபமாக கிடைக்கவில்லை. அது யாரால் கிடைப்பது என்பதை பாருங்கள். அண்ணல் காந்தியின் அகிம்சையாலும் நேருவின் நேர்மையாலும் கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பாலும் கட்டபொம்மனின் கம்பீரத்தாலும் கிடைத்த சுதந்திரம். வேலு நாச்சியாரின் வேட்கையாலும் வஉசியின் வலிமையாலும் லட்சுமிபாயின் லட்சியத்தாலும் கிடைத்த சுதந்திரம். இந்திரா காந்தியின் இரும்பு இதயத்திற்கும் பட்டேலின் பங்களிப்பிற்கும் பாரதியின் படைப்பிற்கும் காமராஜரின் கண்ணியத்திற்கும் இந்த தியாகிகளின் தியாகத்திற்கும் கிடைத்த சுதந்திரத்தை காப்போம். சுதந்திர காற்றை சுவாசிப்போம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று சொன்னார் கவிஞர் ராமலிங்க பிள்ளை. இந்த வரிகளை கேட்டு மெய்சிலிர்க்கலாம். ஆனால் அவர் கூறிய அந்த யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
எதிர் திசையில் இருந்தவன் பீரங்கிகளோடு முன்னேறிய அதே வேளையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுதந்திரம் பெற்று தந்தவர்களை இந்நாளில் நாம் மறக்கக்கூடாது. உயிரெழுத்தின் வழியாக சுதந்திரமானது இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறது. அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔபதம் தந்த நாடு. இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடு. இது இந்தியாவிற்கு தொடக்கத்திலிருந்தே உள்ளது. கல்லும் மண்ணும் பிறக்கும் முன் பிறந்த தமிழ் மொழிக்கு வணக்கம். வீரம் நிறைந்த தமிழக மண்ணுக்கு வணக்கம். இவ்வாறு இங்கு கூடி என் பேச்சை கவனித்த அனைத்தருமை மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். ஹாய் காய்ஸ், நீங்கள் சுதந்திர தினத்துக்கு பேச்சு போட்டியில் கலந்துருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் கண்டிப்பாக பேசுங்க. உங்கள் ஸ்பீச் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்களே எழுதுங்கள், அது நிறைவேறும். அவ்வாறு என் வாழ்க்கையை எனது விருப்பப்படி எழுத உதவும் எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. அவ்வாறு என் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைக்கும் எனதருமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. அதேபோல் தனது வாழ்வில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இங்கு கூடியிருப்பது எந்த ஒரு சாதாரண நாளையும் கொண்டாடுவதற்கல்ல. நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூர்வதற்காகவும் நமது சுதந்திர உரிமையை மீட்டெடுத்த நாளை போற்றுவதற்காகவும் இந்த நாளை கொண்டாடுகிறோம். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை. அவர்கள் அடக்குமுறை ஆட்சி மற்றும் சொந்த அச்சங்களுக்கு எதிராக இந்த நாளை பரிசளிக்க போராடினர். இன்று நாம் சாதாரணமாக தோன்றும் காற்றை சுவாசிக்கிறோம். ஆனால் அது ஒரு சுதந்திர தேசத்தில் நம்பிக்கை கொண்டவர்களின் தியாகங்கள், போராட்டங்கள் மற்றும் அழியாத ஆவியின் வாசனையை கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது.
ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் 200 ஆண்டுகள் அடிமை தலையில் இருந்த நம் பாரத நாடு விடுதலை அடைந்ததாக கற்பனையில் கண்டு மகிழ்ந்து ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என மகாகவி பாரதியார் பாடினார். ஆனால் பாரத நாடு சுதந்திரம் அடைவதை காண்பதற்கு கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாகவே இயற்கையோடு கலந்து விட்டார் யாருக்கும் தலைவணங்காத அந்த மகாகவி. அந்த சுதந்திரம் அவ்வளவு சுலபமாக கிடைக்கவில்லை. அது யாரால் கிடைப்பது என்பதை பாருங்கள். அண்ணல் காந்தியின் அகிம்சையாலும் நேருவின் நேர்மையாலும் கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பாலும் கட்டபொம்மனின் கம்பீரத்தாலும் கிடைத்த சுதந்திரம். வேலு நாச்சியாரின் வேட்கையாலும் வஉசியின் வலிமையாலும் லட்சுமிபாயின் லட்சியத்தாலும் கிடைத்த சுதந்திரம். இந்திரா காந்தியின் இரும்பு இதயத்திற்கும் பட்டேலின் பங்களிப்பிற்கும் பாரதியின் படைப்பிற்கும் காமராஜரின் கண்ணியத்திற்கும் இந்த தியாகிகளின் தியாகத்திற்கும் கிடைத்த சுதந்திரத்தை காப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று சொன்னார் கவிஞர் ராமலிங்க பிள்ளை. இந்த வரிகளை கேட்டு மெய்சிலிர்க்கலாம். ஆனால் அவர் கூறிய அந்த யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எதிர் திசையில் இருந்தவன் பீரங்கிகளோடு முன்னேறிய அதே வேளையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுதந்திரம் பெற்று தந்தவர்களை இந்நாளில் நாம் மறக்கக்கூடாது. உயிரெழுத்தின் வழியாக சுதந்திரமானது இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறது. அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔபதம் தந்த நாடு. இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடு. இது இந்தியாவிற்கு தொடக்கத்திலிருந்தே உள்ளது. கல்லும் மண்ணும் பிறக்கும் முன் பிறந்த தமிழ் மொழிக்கு வணக்கம். வீரம் நிறைந்த தமிழக மண்ணுக்கு வணக்கம். இவ்வாறு இங்கு கூடி என் பேச்சை கவனித்த அனைத்தருமை மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். ஹாய் காய்ஸ், நீங்கள் சுதந்திர தினத்துக்கு பேச்சு போட்டியில் கலந்துருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் கண்டிப்பாக பேசுங்க. உங்கள் ஸ்பீச் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்களே எழுதுங்கள், அது நிறைவேறும். அவ்வாறு என் வாழ்க்கையை எனது விருப்பப்படி எழுத உதவும் எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. அவ்வாறு என் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைக்கும் எனதருமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. அதேபோல் தனது வாழ்வில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இங்கு கூடியிருப்பது எந்த ஒரு சாதாரண நாளையும் கொண்டாடுவதற்கல்ல. நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூர்வதற்காகவும் நமது சுதந்திர உரிமையை மீட்டெடுத்த நாளை போற்றுவதற்காகவும் இந்த நாளை கொண்டாடுகிறோம். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை. அவர்கள் அடக்குமுறை ஆட்சி மற்றும் சொந்த அச்சங்களுக்கு எதிராக இந்த நாளை பரிசளிக்க போராடினர். இன்று நாம் சாதாரணமாக தோன்றும் காற்றை சுவாசிக்கிறோம். ஆனால் அது ஒரு சுதந்திர தேசத்தில் நம்பிக்கை கொண்டவர்களின் தியாகங்கள், போராட்டங்கள் மற்றும் அழியாத ஆவியின் வாசனையை கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் 200 ஆண்டுகள் அடிமை தலையில் இருந்த நம் பாரத நாடு விடுதலை அடைந்ததாக கற்பனையில் கண்டு மகிழ்ந்து ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என மகாகவி பாரதியார் பாடினார். ஆனால் பாரத நாடு சுதந்திரம் அடைவதை காண்பதற்கு கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாகவே இயற்கையோடு கலந்து விட்டார் யாருக்கும் தலைவணங்காத அந்த மகாகவி. அந்த சுதந்திரம் அவ்வளவு சுலபமாக கிடைக்கவில்லை. அது யாரால் கிடைப்பது என்பதை பாருங்கள். அண்ணல் காந்தியின் அகிம்சையாலும் நேருவின் நேர்மையாலும் கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பாலும் கட்டபொம்மனின் கம்பீரத்தாலும் கிடைத்த சுதந்திரம். வேலு நாச்சியாரின் வேட்கையாலும் வஉசியின் வலிமையாலும் லட்சுமிபாயின் லட்சியத்தாலும் கிடைத்த சுதந்திரம். இந்திரா காந்தியின் இரும்பு இதயத்திற்கும் பட்டேலின் பங்களிப்பிற்கும் பாரதியின் படைப்பிற்கும் காமராஜரின் கண்ணியத்திற்கும் இந்த தியாகிகளின் தியாகத்திற்கும் கிடைத்த சுதந்திரத்தை காப்போம். சுதந்திர காற்றை சுவாசிப்போம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று சொன்னார் கவிஞர் ராமலிங்க பிள்ளை. இந்த வரிகளை கேட்டு மெய்சிலிர்க்கலாம். ஆனால் அவர் கூறிய அந்த யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
எதிர் திசையில் இருந்தவன் பீரங்கிகளோடு முன்னேறிய அதே வேளையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுதந்திரம் பெற்று தந்தவர்களை இந்நாளில் நாம் மறக்கக்கூடாது. உயிரெழுத்தின் வழியாக சுதந்திரமானது இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறது. அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔபதம் தந்த நாடு. இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடு. இது இந்தியாவிற்கு தொடக்கத்திலிருந்தே உள்ளது. கல்லும் மண்ணும் பிறக்கும் முன் பிறந்த தமிழ் மொழிக்கு வணக்கம். வீரம் நிறைந்த தமிழக மண்ணுக்கு வணக்கம். இவ்வாறு இங்கு கூடி என் பேச்சை கவனித்த அனைத்தருமை மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். ஹாய் காய்ஸ், நீங்கள் சுதந்திர தினத்துக்கு பேச்சு போட்டியில் கலந்துருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் கண்டிப்பாக பேசுங்க. உங்கள் ஸ்பீச் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்களே எழுதுங்கள், அது நிறைவேறும். அவ்வாறு என் வாழ்க்கையை எனது விருப்பப்படி எழுத உதவும் எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. அவ்வாறு என் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைக்கும் எனதருமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. அதேபோல் தனது வாழ்வில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இங்கு கூடியிருப்பது எந்த ஒரு சாதாரண நாளையும் கொண்டாடுவதற்கல்ல. நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூர்வதற்காகவும் நமது சுதந்திர உரிமையை மீட்டெடுத்த நாளை போற்றுவதற்காகவும் இந்த நாளை கொண்டாடுகிறோம். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை. அவர்கள் அடக்குமுறை ஆட்சி மற்றும் சொந்த அச்சங்களுக்கு எதிராக இந்த நாளை பரிசளிக்க போராடினர். இன்று நாம் சாதாரணமாக தோன்றும் காற்றை சுவாசிக்கிறோம். ஆனால் அது ஒரு சுதந்திர தேசத்தில் நம்பிக்கை கொண்டவர்களின் தியாகங்கள், போராட்டங்கள் மற்றும் அழியாத ஆவியின் வாசனையை கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது.
ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் 200 ஆண்டுகள் அடிமை தலையில் இருந்த நம் பாரத நாடு விடுதலை அடைந்ததாக கற்பனையில் கண்டு மகிழ்ந்து ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என மகாகவி பாரதியார் பாடினார். ஆனால் பாரத நாடு சுதந்திரம் அடைவதை காண்பதற்கு கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாகவே இயற்கையோடு கலந்து விட்டார் யாருக்கும் தலைவணங்காத அந்த மகாகவி. அந்த சுதந்திரம் அவ்வளவு சுலபமாக கிடைக்கவில்லை. அது யாரால் கிடைப்பது என்பதை பாருங்கள். அண்ணல் காந்தியின் அகிம்சையாலும் நேருவின் நேர்மையாலும் கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பாலும் கட்டபொம்மனின் கம்பீரத்தாலும் கிடைத்த சுதந்திரம். வேலு நாச்சியாரின் வேட்கையாலும் வஉசியின் வலிமையாலும் லட்சுமிபாயின் லட்சியத்தாலும் கிடைத்த சுதந்திரம். இந்திரா காந்தியின் இரும்பு இதயத்திற்கும் பட்டேலின் பங்களிப்பிற்கும் பாரதியின் படைப்பிற்கும் காமராஜரின் கண்ணியத்திற்கும் இந்த தியாகிகளின் தியாகத்திற்கும் கிடைத்த சுதந்திரத்தை காப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று சொன்னார் கவிஞர் ராமலிங்க பிள்ளை. இந்த வரிகளை கேட்டு மெய்சிலிர்க்கலாம். ஆனால் அவர் கூறிய அந்த யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எதிர் திசையில் இருந்தவன் பீரங்கிகளோடு முன்னேறிய அதே வேளையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுதந்திரம் பெற்று தந்தவர்களை இந்நாளில் நாம் மறக்கக்கூடாது. உயிரெழுத்தின் வழியாக சுதந்திரமானது இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறது. அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔபதம் தந்த நாடு. இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடு. இது இந்தியாவிற்கு தொடக்கத்திலிருந்தே உள்ளது. கல்லும் மண்ணும் பிறக்கும் முன் பிறந்த தமிழ் மொழிக்கு வணக்கம். வீரம் நிறைந்த தமிழக மண்ணுக்கு வணக்கம். இவ்வாறு இங்கு கூடி என் பேச்சை கவனித்த அனைத்தருமை மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். ஹாய் காய்ஸ், நீங்கள் சுதந்திர தினத்துக்கு பேச்சு போட்டியில் கலந்துருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் கண்டிப்பாக பேசுங்க. உங்கள் ஸ்பீச் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்களே எழுதுங்கள், அது நிறைவேறும். அவ்வாறு என் வாழ்க்கையை எனது விருப்பப்படி எழுத உதவும் எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. அவ்வாறு என் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைக்கும் எனதருமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. அதேபோல் தனது வாழ்வில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற துடிக்கும் எனதருமை மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இங்கு கூடியிருப்பது எந்த ஒரு சாதாரண நாளையும் கொண்டாடுவதற்கல்ல. நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூர்வதற்காகவும் நமது சுதந்திர உரிமையை மீட்டெடுத்த நாளை போற்றுவதற்காகவும் இந்த நாளை கொண்டாடுகிறோம். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை. அவர்கள் அடக்குமுறை ஆட்சி மற்றும் சொந்த அச்சங்களுக்கு எதிராக இந்த நாளை பரிசளிக்க போராடினர். இன்று நாம் சாதாரணமாக தோன்றும் காற்றை சுவாசிக்கிறோம். ஆனால் அது ஒரு சுதந்திர தேசத்தில் நம்பிக்கை கொண்டவர்களின் தியாகங்கள்.